கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இது நிமித்தம் யூதர்கள் தேவாலயத்தில் என்னை பிடித்து கொலை செய்ய பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆனாலும் தேவ அனுக்கிரகம் பெற்று நான் இந்நாள் வரைக்கும் சிறியோருக்கு பெரியோருக்கு சாட்சி கூறி வருகிறேன். பல சிக்கலில் சிக்கி இருப்பீங்க, வெளியே வர முடியாத சிலர் கோர்ட்டு கேஸில் சிக்கி இருப்பீங்க, சிலர் கடனில் சிக்கி இருப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், தேவ அனுக்கிரகம் இன்று உங்களை சந்திக்கிறது. அந்த தேவ அனுக்கிரகத்தினால் இதில் எல்லாவற்றிலிருந்து வெளியே வருவீங்க. பாருங்க, இதை தானே அப்போஸ்தலனாகிய பவுல் கொலை செய்வதற்கு அவனை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. எத்தனை பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் தேவ அனுக்கிரகம், அனுக்கிரகம்னா என்னது? கிருபை, அருள், உதவி, பொருள், இதெல்லாமே அனுக்கிரகம். உங்களுக்கு நினையாத உதவி. சங்கீதம் 89:19 சொல்லியிருப்பார், சகாயம் செய்யத்தக்க சௌரியத்தானை உனக்கு அனுப்புவேன். யாருக்கு? பக்தனுக்கு தரிசனமாகி, உனக்கு தரிசனமாகி சொல்ற வார்த்தை. அவருடைய கிருபை என்னால் உங்களோடு இருக்கும். அதுதான் அங்கே சொல்லி இருக்கிறார். தேவனுடைய அருள். லோத்து சோதோம் கொமோரால இருந்து வெளியே வரும்போது அவன் அந்த மலைக்கு ஓடிப்பான்னு அவன் கேட்குறான், எனக்கு ஓடிப்போ பலன் இல்லையா, எனக்கு இந்த கிராமத்து இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு. உடனே அதுக்கு அனுக்கிரகம் பண்ணினாரு. அந்த அனுக்கிரகம் உங்களுக்கும் பண்ணியிருக்கிறார். நீங்கள் கேட்டதுக்கு பதில் தருவார். எலியேசருக்கு அனுக்கிரகம் பண்ணார். என்ன? ஒரு பெண்ணுக்காக தேடி போகிறான். யாருக்கு? எஜமானுக்கு, ஆபிரகாமுக்கு வார்த்தைக்கு இணங்கி போகிறான். தேவன் அனுக்கிரகம் பண்ணினதினால் தூதனானவர் அவனுடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணினார். நானும் சொல்றேன், கர்த்தருடைய தூதனானவர் இன்று உங்களுக்கு அனுகிரகமாக உங்களுடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணி காரியத்தை அனுக்கிரகம் பண்ணுவார். மொர்தெகாயினுடைய காரியத்தை அனுக்கிரகம் பண்ணினால் லாஸ்ட் மினிட்ல மொத்தம் டேர்ன் அவுட் ஆகி அவனுக்கு தூக்கு கயிறு பண்ணினவங்க, தூக்கு மரத்தை ஏற்பாடு பண்ணவங்க தூக்கப்பட்டாங்க. கவலையப்படாதுங்க, கர்த்தர் உங்களுக்கு நல்லவராயிருந்து உங்களுக்கு அனுக்கிரகம் செய்து, இந்த அனுக்கிரகத்தின் வருஷம் இல்லை, அனுக்கிரகத்தின் நாள், இந்த வருடம் அனுக்கிரகத்தின் வருஷம். அந்த தேவ அனுக்கிரகம் பெற்று மகிழ்ச்சியா இருங்க என்று நானும் வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, உங்க கிருபையும் உங்க அனுக்கிரகம் உங்க உதவியும் உங்க அருளும் ஆண்டவரே எங்களுக்கு வேண்டும். ஆண்டவரே, அந்த 12 வருஷம் உதிரப்போக்குக்கு அனுக்கிரகம் கிடைத்ததால் மட்டுமே பெரிய விடுதலை பெற்றாளே. அப்படி ஒரு பெரிய விடுதலை எல்லா பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் சமாதானத்தோடு இருக்க அனுக்கிரகம் பண்ண வேண்டும். நல்ல பிதாவே, ஆமென்.